நீதியுள்ள நியாயாதிபதியாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று கர்த்தருடைய நாள் என்பதை குறித்து நாம் தியானிக்கலாம். யாத்ராகமம் 11வது அதிகாரம் 4வது வசனத்திலிருந்து 6வது வசனங்களை நான் உங்களுக்காக படிக்கிறேன். அப்பொழுது மோசே, கர்த்தர் சொல்லுகிறதாவது, நடு ராத்திரியிலே நான் எகிப்தின் மத்தியில் புறப்பட்டு போவேன். அப்பொழுது சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கும் பார்வோனுடைய தலைப்பிள்ளை முதல் எந்திரம் அரைக்கும் அடிமை பெண்ணுடைய தலைப்பிள்ளை வரைக்கும் எகிப்து தேசத்தில் இருக்கிற முதற்பேர் அனைத்தும் மிருக ஜீவன்களின் தலையீற்று அனைத்தும் சாகும் என்று உரைக்கிறார் என்று சொன்னதுமன்றி, அதனால் எகிப்து தேசமெங்கும் முன்னும் பின்னும் ஒரு காலும் உண்டாகாத பெரிய கூக்குரல் உண்டாகும். ஜனங்கள் ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தை தங்கள் வீட்டு வாசலின் நிலைக்கால்கள் இரண்டிலும் நிலையின் மேல் சட்டத்திலும் பூசிய போது அவர்களின் பாதுகாவலராகிய தேவன் அந்த வாசலின் குறுக்கே வந்து தங்களை சங்காரக்காரனின் பிடியிலிருந்து காப்பாற்ற வேண்டும் என்று அழைத்தார்கள். ஒரு விதத்தில் தேவன் அந்த வாசலில் நின்று மக்களை சாவுக்கு பலியாகாமல் பாதுகாத்தார். அந்த விபரீதமான இரவில் தேவனாகிய இயேசு கிறிஸ்து யூதராஜ சிங்கமாக அந்த வாசலின் குறுக்கே நடந்து வந்தார். இந்த உண்மையை மீண்டும் வலியுறுத்த நான் விரும்புகிறேன். எகிப்தில் அவர் சிங்கமாக அவர்களின் நடுவில் கடந்து சென்றார். ஆனால் இஸ்ரவேலில் அவரே பஸ்கா ஆட்டுக்குட்டியானார். அவர் எகிப்தில் அந்த இரவில் வந்தபோது அது கர்த்தரின் நாள் என்று அழைக்கப்படுகிறது. விரைவில் வரவிருக்கும் பயங்கரமான நியாய தீர்ப்பு நாளையும் குறிக்கும். ஆமோஸ் தீர்க்கதரிசியின் புத்தகம் 5ஆம் அதிகாரம் 18 முதல் 20 வசனங்களை பார்க்கலாம். கர்த்தருடைய நாளை விரும்புகிறவர்களுக்கு ஐயோ, அதனால் உங்களுக்கு என்ன உண்டு? கர்த்தருடைய நாள் வெளிச்சமாயிராமல் அந்தகாரமாயிருக்கும். சிங்கத்துக்கு தப்பினவனுக்கு கரடி எதிர்பட்டது போலவும், அல்லது வீட்டுக்குள்ளே வந்து சுவரின் மேல் தன் கையை வைத்த போது பாம்பு அவனை கடித்தது போலவும் இருக்கும். கர்த்தருடைய நாள் வெளிச்சமாயிராமல் இருளும் பிரகாசமற்ற அந்தகாரமுமாயிருக்கும் அல்லவோ? இங்கு தேவன் என்ன சொல்ல விரும்புகிறார்? விரைவில் நிகழப்போகும் தேவனுடைய கோபாக்கினையின் நாளிலிருந்து தப்பிக்க முடியாது. ஆனால் நாம் பாவிகள் என்றாலும் இயேசு கிறிஸ்து நம்முடைய எல்லா பாவங்களையும் கல்வாரி சிலுவையில் தன்மேல் ஏற்றுக்கொண்டு தேவனுடைய கோபாக்கினைக்கு நாம் இரையாகாமல் நம்மை விடுவித்தார். ஆகவே நம்மை இந்த கோபாக்கினையின் நாளிலிருந்து காப்பாற்றக்கூடியது நமக்குள் இருக்கும் தேவனுடைய நீதியே என்று அறிய கடவோம். கர்த்தருடைய நாளில், அதாவது நியாய தீர்ப்பு நாளில், நாம் சாலையில் போனால் சிங்கம் நம்மை பிடிக்க வரும். சிங்கத்தினிடமிருந்து தப்பினால் கரடி நம்மை துரத்தி பிடிக்கும், அல்லது வீட்டிற்கு ஓடினால் பாம்பு நம்மை கொட்டும். இயேசு கிறிஸ்துவின் செய்து முடித்த பரிபூர்ண செயலின் மூலம் நாம் ரட்சிக்கப்படாவிட்டால் அது நிச்சயமாக நாம் எதிர்பார்க்க வேண்டிய நாள் அல்ல. இதை இன்று சிந்தியுங்கள். தேவ சித்தமாயின் நாளை நாம் சந்திப்போம். ஆமேன்.